நேற்று ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் கிட்ட ஒரு கேள்வியானது கேட்கப்படுது. என்ன கேட்குறாங்கன்னா, ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனை லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸை பயன்படுத்தி ஒரு அட்டாக்கை நடத்துறதுக்கு அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து வெள்ளிக்கிழமை ஒரு மீட்டிங்கில் ஈடுபட போகிறாங்க. இதோட ரிசல்ட்ஸ் என்னவா இருக்கும்? இன்கேஸ் உக்ரைன் ரஷ்யாவை அட்டாக் பண்ணுறதுக்கான பர்மிஷன்ஸ் கொடுக்கப்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னு ஒரு கேள்வியானது பிரசிடென்ட் புதினை நோக்கி கேட்கப்படுது. அதுக்கு அவர் சிம்பிளாக நிறைய விஷயங்களை பேசினாரு. கடைசியாக அவர் சொல்லி முடிச்ச விஷயம் என்னன்னா, எங்கள் மேலே அமெரிக்கன் மேட் வெப்பன்ஸோ இல்லை வேற ஏதாச்சும் லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் உக்ரைனை தவிர்த்து மற்ற நாடுகள் அதை உற்பத்தி பண்ணி உக்ரைன் கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா அதை நாங்கள் ஆக்ட் ஆஃப் வாரா, ஒரு போருக்கான ஒரு அறிவிப்பா இல்லை போர் முழக்கமாக தான் பார்ப்போம், போரை நாங்களே அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அப்படின்னா நேட்டோ விசஸ் ரஷ்யான்ற பிரச்சனையோட எட்ஜில் நம்ம நின்றுட்டு இருக்கோமா? ரஷ்யாவுக்கு நேட்டோவுக்கும் நடுவில் அவ்வளவு சிக்கல்கள் போயிட்டு இருக்கப்போ நாளைக்கு ஒருவேளை ஸ்டாம் ஷேடோ க்ரூஸ் மிசைலோ இல்லை ஏடிஏசிஎம்எஸ்ஓ அமெரிக்காவோட ஆயுதங்கள் உக்ரைன்ல இருந்து ரஷ்யாவை போயிட்டு தாக்குச்சுன்னா நாளைக்கு நேட்டோ விசஸ் ரஷ்யான்ற பிரச்சனை வந்துச்சுன்னா அதோட அடுத்த கட்டம் என்ன? இதுல இருக்க ஒரு பெரிய சிக்கல், நடைமுறை சிக்கல் என்ன தெரியுமா? நேட்டோவோட ஆர்டிகிள் ஃபைவ் இது ஆக்டிவேட் ஆச்சுன்னா அமெரிக்கா டைரக்டா இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு எதிராக கூட்டணியோட போருக்கு வந்துருவாங்களா? நிறைய கேள்விகள் நடந்திருக்கு. இப்படி நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு உண்மையான பதிலை தான் இந்த பதிவுல நம்ம தேட போறோம். முடிவுல நீங்க எல்லாருமே ரொம்ப ஒரு அதிர்ச்சியோட பார்க்கக்கூடிய ஒரு விடையானது நமக்கு கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் நம்ம உண்மைன்னு நினைச்சிட்டு இருந்த இது நடந்துச்சுன்னா இதெல்லாம் அப்படியே பட்டர்ஃப்ளை எஃபெக்டா தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்த எல்லா விஷயங்களுமே இப்போ வரைக்கும் ப்ராக்டிக்கலா பாசிபிளா இல்லைன்ற ஒரு விஷயத்தை இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களாக்கி இது Tamil Pokkisham வழங்கும் T P Trendings NATO versus Russia. புதினோட ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே இந்த வீடியோவை நம்ம தொடங்கிடலாம். நேற்று இப்படி கேட்கப்பட்ட கேள்விக்கு நாளைக்கு உக்ரைன் வந்து ரஷ்யாவை அடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு உங்களோட பதில் என்ன, நீங்க அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த கேள்வியோட அவரோட மொத்த பதிலையும் நம்ம பார்த்து முடிச்சிருவோம். ரஷ்யாவை அடிக்கிறதும் அடிக்காததும் உக்ரைனோட விருப்பம். நீங்க இப்பவும் நினைச்சிட்டு இருக்கீங்களா உக்ரைன் வந்து ரஷ்யாவை இன்னும் அடிக்கலன்னு சொல்லிட்டு? ரஷ்யாவோட பல பகுதிகளில் மாஸ்கோவையும் உட்பட எல்லா பகுதிகளிலையும் உக்ரைனோட ட்ரோன்ன்றது அடிச்சுக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள உக்ரைனோட சோல்ஜர்ஸ் இருக்காங்க. ரஷ்யாவோட வெப்பன் ஸ்டோரேஜ் குடோன்ஸ்க்கு எதிராக American made weapons, Britain made வெப்பன்ஸ்ன்றது எல்லாமே பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையானது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் எங்களோட ஒரு பெரிய ரெட்லைன், நாங்கள் எந்த விஷயத்துல ரொம்ப காஷியஸாக இருக்கோம்னா, ஹை ப்ரெசிஷன் வெப்பன்ஸ்ன்றது என்னைக்கு ரஷ்யாவோட டீப்பர் டெரிட்டரிக்குள்ள வந்து முக்கியமான மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸையோ இல்லை சிவிலியன் டார்கெட்ஸையோ அடிக்குதோ அன்னைக்கு நாங்கள் இதே மாதிரி அமைதியாக இருக்க மாட்டோம். இப்போ அதை பற்றின பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதா நிறைய செய்திகளை நானும் பார்த்துருந்தேன். அப்படி அமெரிக்காவோ இல்லை யூகேவோ இவங்களுக்கான பர்மிஷனை கொடுத்தாங்கன்னா உக்ரைனோட ரியாக்ஷன் அதுக்கு எப்படி இருக்கு? அவங்க உடனே அடிக்க ஆரம்பிச்சிடறாங்களா, இல்லைனா இதை தொடர்ந்து சில பிரச்சனைகள் வருதான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு டைமுக்கு ஏற்ற மாதிரி உக்ரைனோட ரியாக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோம். இன்கேஸ் சீரியஸான பிரச்சனைகள் ஏதாச்சும் வர மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை நாங்கள் ஆக்ட் ஆஃப் வாரா தான் கன்சிடர் பண்ணுவோம். எங்களுக்கு எதிரான ஒரு போர் கொக்கரிப்பு, போர் முழக்கமாக அதை நாங்கள் எடுத்துக்கிட்டு நாளைக்கு ஒரு போர் உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட இது அமையும்னு ஒரு ஃப்ரெஷ்ஷான வார்னிங்கை கொடுத்துருக்காரு. இப்படி ரஷ்யா சொன்னதுக்கு அப்புறமா இந்த இடத்துல நமக்கு ரெண்டு கேள்விகள் வரும். இன்கேஸ் நாளைக்கு உக்ரைனை ரஷ்யா அடிச்சாங்கன்னா அது நேட்டோ வர்சஸ் ரஷ்யான்ற அந்த ஒரு பிரச்சனையாக வராது. ஒருவேளை அமெரிக்காவையோ இல்லை நேட்டோவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் யாராச்சும் ஆயுதங்களை கொடுத்து அவங்க மேலே ஒரு அட்டாக்கை ரஷ்யா பண்ணிட்டாங்கன்னா நேட்டோ வர்சஸ் ரஷ்யான்ற அந்த ஒரு பிரச்சனை வருமான்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். இவ்வளவு நாள் அதுதான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கான பதில் என்ன? இதையெல்லாம் நம்ம பார்க்கணும்னா கொஞ்சம் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்காவது முன்னாடி போயாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்காவில் பிரசிடென்ட்டுக்கு, அமெரிக்காவோட அதிபருக்கு பவர்ன்றது ரொம்பவே அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்படி இருந்தப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல war power resolution, war power ஆக்ட்னு சொல்லிட்டு ஒரு சட்டமானது இயற்றப்படுது. இதோட முக்கியமான கொள்கை என்னன்னா, ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகிள் ஒன் செக்ஷன் எயிட்டீன் படி சுப்ரீமான அதிகாரம்ன்றது அப்போதைக்கு இந்த போர் சம்பந்தப்பட்ட முடிவெடுப்புகள், இந்த இராணுவ படைகளை வழிநடத்தக்கூடிய அந்த பொறுப்புகள், அதற்கான உரிமைகள் எல்லாம் கமாண்டர் இன் சீஃபா சொல்லக்கூடிய பிரசிடென்ட்டுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த வியட்நாம் வாரில் ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகள், பிரசிடென்ட்டுக்கு வந்து ரொம்ப பவர் அதிகமாக இருக்கு, அதிகமான அங்கீகாரம்ன்றது இவருக்கு கொடுக்கப்படுது. காங்கிரஸ் சபையை விட ஒரு சில கட்டங்களில் இவருக்கான அந்த சட்ட திட்டங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த உரிமைன்றது அதிகமாக இருக்கு. ஸோ இவரோட அதிகாரங்களை கொஞ்சம் குறைக்கணும், காங்கிரஸ் சபைக்கும் இவருக்கும் அதிகாரங்களை சரிசமமாக வச்சுக்கிற மாதிரி, இல்லை முக்கியமான சில முடிவுகளை காங்கிரஸ் சபையில ஒப்புதல் பெற்றதுக்கு அப்புறம் தான் பிரசிடென்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வார் பவர் ஆக்டை கொண்டு வராங்க. இதோட முக்கியமான அம்சம், இதுக்கு முன்னாடி இல்லை இதுக்கப்புறம் பிரசிடென்டோட பவர் என்னன்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு முன்னாடி இந்த வார் பவர் ஆக்ட் வர்றதுக்கு முன்னாடி மிலிட்டரியை கண்ட்ரோல் பண்றது, மிலிட்டரி எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள், அவங்களுக்கான சேலரி, இல்ல ஃபாரின் வெசல்ஸை கேப்சர் பண்றது, இந்த ராணுவம் சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முடிவுகள்ன்றது காங்கிரஸ் சபை கிட்ட தான் இருந்துச்சு. ஆனா சுப்ரீமான பவர் எந்த நாட்டின் மேல போர் தொடுக்கணும், கமாண்டர்ஸ், முக்கியமான கமாண்டர்ஸ்க்கு அந்த டெசிஷனை கொடுக்கறது, இல்ல ஆர்மி எந்த நாட்டோட போர்ல எவ்வளவு நாள் ஈடுபடணும், திடீர்னு பிரசிடென்ட் மட்டும் நினைச்சார்னா காங்கிரஸ் சபை கிட்ட அப்ரூவல் வாங்காம ஒரு நாட்டோட போருக்கு இந்த அமெரிக்காவோட ஆர்மியை அனுப்பலான்ற நிலைமை இருந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இப்படி ஒரு சட்டமானது மாற்றப்பட்டதுக்கு அப்புறமா இந்த பவர்ஸ்ன்றது பிரசிடென்ட் கிட்ட இருந்து குறைக்கப்படுது. அதோட முக்கியமான அம்சம் என்னன்னா, article one section eight A two division படி பிரசிடென்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பவர்களில் ஒரு சில மாற்றங்களானது பண்ணப்படுது. பிரசிடென்ட் அவரோட சுப்ரீம் பவர், அவரோட அந்த கமாண்டர் இன் சீஃப் பவரை யூஸ் பண்ணி அறுபது நாட்கள் வரைக்கும் அமெரிக்காவோட ஆர்மியை ஏதாச்சும் ஒரு முக்கியமான பிரச்சனைகளுக்காக அனுப்பலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஆர்மி அந்த இடத்துல இருக்கணும், அந்த இடத்துல அவங்க சண்டையை கண்டினியூ பண்ணணும்னா காங்கிரஸ் சபையோட அப்ரூவல் இல்லாம அவங்களால அதை பண்ண முடியாது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுகளுக்கு முன்னாடி இந்த அறுபது நாள்ன்ற டைம் பீரியட் கிடையாது. எத்தனை மாசங்கள் எத்தனை வருஷங்கள் வேணாலும் இவரால் அந்த ஆர்மியை அந்த இடத்துல நின்று சண்டை போட சொல்ல முடியும். ஆனால் பிரசிடென்ட்டோட பவரை குறைச்சதுக்கு அப்புறமா காங்கிரஸ் சபையோட அப்ரூவல் இல்லாம வெறும் அறுபது நாளைக்கு மட்டும்தான் இவரால் அந்த ஆர்மி அந்த இடத்துல நிற்க சொல்ல முடியும். இதுலயும் நிறைய கண்டிஷன்ஸ் ஆனது இருக்கு. அதுல என்னன்னு பார்த்தோம்னா செக்ஷன் எயிட் ஏவோட படி இந்த வாரை பத்தின முக்கியமான எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள், இல்ல அமெரிக்காவோட ஆர்மி ஒரு நாட்டுக்கு போருக்கு போலான்னு கூடிய அந்த சுப்ரீம் டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டின்றது காங்கிரஸோட சபைக்கு கொடுக்கப்படுது. அதுவே அந்த எயித்து செக்ஷன் ஏ டூவோட பிரிவின் படி பிரசிடென்ட்டுக்கான பவரை என்ன கொடுக்கப்படுதுன்னா, இந்த அறுபது நாளைக்கு அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கும் சில கிரைட்டீரியாஸை கொடுத்துருக்காங்க. அதுலயும் மூணு முக்கியமான கண்டிஷன்ன்றது இந்த பிரசிடென்ட்க்கு கொடுக்கப்படுது. இதுல ஏதாச்சும் ஒரு கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருந்தா தான் இந்த அறுபது நாட்களுக்கும் அவரால் மிலிட்ரி அனுப்ப முடியும். முதல் கண்டிஷன், வேற ஏதாச்சும் நாடு நம்ம மேல ஒரு ராணுவ நடவடிக்கை எடுத்துட்டாங்க, இல்ல ஒரு போருக்கான சூழல் ஏற்படுது, ஆனா போர் இல்லை, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையானது வருதுன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக இவர் இவர்களோட படைகளை அனுப்பலாம். இது முதல்ல இருக்குது. ரெண்டாவது விஷயம், அமெரிக்காவோட சட்டத்திட்டங்கள். ஏன்னா அமெரிக்காவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லா இருக்கு, அவங்களோட லாவுக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனை வருது, ஈரான் ஈராக்ல ஒரு சில பிரச்சனை நடந்ததில்ல, அதெல்லாம் வந்து அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த மாதிரி அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த அறுபது நாட்களுக்கு இவர் இவரோட படைகளை அனுப்பலாம். மூணாவது விஷயம்தான், அமெரிக்கா மேல நேரடியான ஒரு தீவிரவாத தாக்குதல், இல்ல அமெரிக்காவோட சிட்டிசன்ஸ் மேல ஏதாச்சும் ஒரு மோசமான டெரரிஸ்ட் அட்டாக்ன்றது நடத்தப்பட்டுச்சுன்னா அந்த டைம்ல இவர் இவரோட படைகளை எமர்ஜென்சி பீரியடா கன்சிடர் பண்ணி அனுப்பலாம். இந்த மூணு கிரைட்டீரியாவில் ஏதாச்சும் ஒரு கிரைட்டீரியாவை சாட்டிஸ்ஃபை பண்ணா மட்டும்தான் இந்த அறுபது நாட்களுக்கும் இவரால் அந்த இடத்துக்கு சோல்ஜர்ஸ் அனுப்ப முடியும். அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் சபையோட அப்ரூவல் இல்லாம அமெரிக்காவோட சோல்ஜர்ஸை மற்ற எந்த நாடுகளுக்கும் இவரால் அனுப்ப முடியாது. இதுல ஈரான் ஈராக்ல நடந்த பிரச்சனைகள் குறிப்பா சொன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அமெரிக்கா மேல ரொம்பவே மோசமான அந்த டவர் அட்டாக்ஸ்லாம் நடத்தப்பட்டுச்சுல்ல. ஏன்னா சில வாசங்கள் வந்து யூடியூப்ல ஓப்பனா பேச முடியாது, அதனால கொஞ்சம் இன்டெரக்டாவே பேசிக்கலாம். இது அந்த கோபுரங்கள் மேல தாக்குதலானது நடத்தப்பட்டதுக்கு அப்புறமா முதல் முறையா இது வந்து usage of American forces in emergency conditions சொல்லிட்டு ஒரு பப்ளிக் லாவா மாற்றப்பட்டு அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் எல்லாமே ஒரு தனி சாப்டர். முதல் முறையாக அது ஆக்டிவேட் செய்யப்பட்டது மேஜரான இஷ்யூக்கு இது ஒன்று தான். இப்போ இதில் சிக்கல் எந்த இடத்துல வந்துச்சுன்னா, இந்த சட்டத்தை நடைமுறை கொண்டு வரதுக்கு சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த சட்டத்துக்கு ஆதரவு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள்னு போயிருந்துச்சு. இதுலேயும் நடைமுறை சிக்கலாக இருந்தது என்னன்னா, பிரசிடென்ட் காங்கிரஸ் சபையால் கொண்டு வரக்கூடிய தீர்மானங்களை வீட்டோ பண்ணக்கூடிய ஒரு அதிகாரமும் இருந்தது. நிக்சனுக்கும் அதே அதிகாரம் தான் இருந்துச்சு. ஆனால் அதையும் மீறி இது எப்படி சட்டமாக மாற்றப்பட்டுச்சுன்னா, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், செனேட் சபை, இந்த ரெண்டு சபைகள்லையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக மூணுல ரெண்டு பங்கு ஓட்டை இந்த காங்கிரஸ் சபை வாங்கிட்டாங்கன்னா பிரசிடென்ட்டோட அந்த வீட்டோ பவர்ன்றது அந்த இடத்துல செல்லாது. அதையும் தாண்டி இவங்களால சட்டமா மாற்ற முடியும். அந்த ஒரு கண்டிஷனை பயன்படுத்தி தான் இப்படி ஒரு சட்டத்தையே இவங்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இயற்ற முடிஞ்சது. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இவங்களோட இந்த கண்டிஷன்ன்றது தெளிவாக தெரியும். காங்கிரஸ் சபையோட அப்ரூவல் இல்லாமல், சரியான காரணங்கள் இல்லாமல் ஒரு போருக்கு அமெரிக்காவால் வர முடியாது. இது அப்படியே இந்த இடத்துல வச்சுக்கோங்க, இதில் வந்து நமக்கு லாஸ்ட்டாக தேவைப்படும். அப்படியே இந்த பக்கம் நேட்டோவை பார்ப்போம். நேட்டோவை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேசுறதுக்கு இருக்குது. ஆனால் இதில் நம்ம குறிப்பாக பார்க்க போகிறது ஆர்டிகல் ஃபைவ் தான். இந்த ஆர்டிகல் ஃபைவ்னா என்ன? நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகள், இந்த முப்பதுக்கும் அதிகமான நாடுகள், அந்த நாடுகள் மேலே நேட்டோ அல்லாத நாடு, இது வந்து நேட்டோவோட அஃபிஷியல் அந்த டாக்குமெண்ட், இவங்களோட அந்த கிரைட்டீரியாஸ் என்ன, எந்த டைம்லாம் இந்த நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவ், ஆர்டிகல் ஃபைவ்னா என்ன, ஆர்டிகல் ஃபைவ் வந்து எப்போல்லாம் ஆக்டிவேட் ஆகுன்றதை அவங்களே கொடுத்துருக்கிறது. இதில் மேஜரான மூணே மூணு கண்டிஷன்ஸ் தான். முதல் விஷயம் என்னன்னா, நேட்டோ நாடுகள் மேலே இராணுவ நடவடிக்கை இல்லை நேட்டோ நாடுகளோட அமைதியை சீர்குலைக்கிற மாதிரி நேரடி தாக்குதலை எந்த ஒரு நாடு பண்ணாலும் இந்த இடத்துல நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவ் ஆக்டிவேட் ஆகும். இரண்டாவது, நேட்டோவோட சிட்டிசன்ஸ் மேலே அதிகமாக நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள்கள் ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த நாடுகளோட பகுதிகளில் இருந்து அவங்க மேலே தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டா அதுவும் நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவை அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணிடும். மூணாவது கண்டிஷன், இராணுவம் சம்பந்தப்பட்ட, இப்போ மக்கள் கமாண்டர்ஸாக இருக்கட்டும், இந்த ரெண்டாவது கண்டிஷனில் தான் பொதுமக்கள், இராணுவ அதிகாரிகள் அவங்கள கொல்றது இந்த நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி வரும். மூணாவது இருக்கக்கூடியது நேட்டோவோட மிலிட்டரி வெசல்ஸ், அது மட்டும் இல்லாமல் நேட்டோவுக்கு சொந்தமான முக்கியமான சில உபகரணங்களை எதிரி நாடுகள் அடிச்சுட்டா அதுவும் இந்த ஆர்டிகல் ஃபைவை ஆக்டிவ் பண்ணிடும். ஸோ இப்போ இந்த மூணு கண்டிஷனும் நமக்கு புரியும். முதல்ல நேரடி தாக்குதல், ரெண்டாவது குடிமக்கள், இராணுவ அதிகாரிகள், சோல்ஜர்ஸ் மேலே நடத்தப்படக்கூடிய தாக்குதல், மூணாவதாக இருக்கக்கூடியது நேட்டோவோட நாடுகள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த கடற்படை கப்பல்கள், விமானங்கள், இதில் எது ஒன்று அடிக்கப்பட்டாலும் அது இந்த ஆர்டிகல் ஃபைவை ஆக்டிவேட் பண்ணிடும். அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அமெரிக்காவில் ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, அப்போ இந்த ஆர்டிகல் ஃபைவ்ன்றது ஆக்டிவேட் ஆகிருக்கணும்ல, ஏன் ஆகலைன்னா முதல் முறையாக அப்போதான் ஆர்டிகல் ஃபைவ்ன்றது இன்வோக் பண்ணப்படுது. ஒரு ரெண்டு நாளைக்குள்ள நேட்டோட ஸ்டேட்மெண்ட்ன்றது அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் வந்திருக்கணும். ஆனால் தள்ளி தள்ளி போட்டு அந்த இடத்துல அமெரிக்கா வந்து தனியாக இவங்களோட அசிஸ்டன்ஸை மட்டும் வாங்கிட்டாங்க. நேட்டோட ஆர்டிகல் ஃபைவ்ன்றது அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணப்படலை. இப்போ இதில் இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸை பார்ப்போம். நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவ்னா என்னன்னு பார்த்தாச்சு, அது ஏன் இம்ப்ளிமெண்ட் ஆகலை ரெண்டாயிரத்தி ஒன்றுலன்னு பார்த்தாச்சு, அமெரிக்காவோட சட்டத்திட்டங்களையும் பார்த்துருக்கோம்ல. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நடைமுறைக்கு கொண்டு வருவோம். இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள் கூட கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். அப்போதான் இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள், நாளைக்கு ரஷ்யா நேட்டோவில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு நாடு அடிச்சாங்கன்னா அதில் ஒட்டுமொத்தமாக நேட்டோ நாடு வராது. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாருக்கும் புதுசாக இருக்கலாம். நேட்டோவோட ஒரு நாட்டை அடித்தா எல்லா நேட்டோ நாடுகளும் வந்துரும் நம்ம நம்பிட்டு இருக்க ஒரு விஷயம் ஒரு பிம்பம் மட்டும்தான். அஃபிஷியலாக அதில் நிறைய லூப் ஹோல்ஸ் ஆனது இருக்குது, அதில் நிறைய நடைமுறை சிக்கல்களானது இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ நேட்டோட ஆர்டிகல் ஃபைவ் நம்ம பார்த்தோம்ல, நாளைக்கு ரஷ்யா வந்து ஏதோ ஒரு நாட்டோட வெப்பன் அடிக்குது, இல்லை போலாந்தோட ஒரு ஆயுதம், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நாட்டோட ஆயுதம் ரஷ்யாவை அடிக்குதுன்னு வைங்க. நாளைக்கு ரஷ்யா போர் அறிவிக்கிறாங்க, நேட்டோ மேலே அறிவிக்கல, அந்த கூட்டமைப்பில் இருக்க ஏதாச்சும் ஒரு நாடு, சரி யாரும் வேணாம், போலாந்து மேலே அடிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்படி போலாந்தை ரஷ்யா அடிக்கிறாங்கன்னா முதல்ல இந்த நாடுகளுக்கு நடுவில் ஒரு அவசர மீட்டிங் ஆனது கூட்டப்படும். இப்படி கூட்டப்படுறப்போ நேட்டோக்குன்னு தனியாக சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளுக்கும் தனியான சட்டத்திட்டங்கள், வழிகாட்டு நெறிமுறைகள்ன்றது தனித்தனியாக இருக்குது. அதன்படி முதல் கட்ட முடிவாக என்ன தெரியுமா எடுப்பாங்க? அந்த தாக்குதலோட தன்மை, தாக்குதலோட வீரியம், அதோட இம்பேக்ட் எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு, இதை எங்களாலாம் பார்க்க முடியாது, நீயே பார்த்துக்கிறதுனா பார்த்துக்கோ, உனக்கு நான் அசிஸ்டன்ஸ் மட்டும் கொடுக்குறேன், நேரடியாக என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷனோட அந்த நாடு கிட்ட இந்த நேட்டோ நாடுகள் எல்லாமே சேர்ந்து எக்ஸ்பிளைன் பண்ணும். இப்போ அமெரிக்காவே இந்த பிரச்சனையில இழுத்து விடணும், நாளைக்கு ரஷ்யா உக்ரைன் போர்லேயே வந்து இது பெரிய பிரச்சனையாக மாறுறப்போ அமெரிக்கா உள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது எல்லாத்துக்குமே இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய பதில் முடியாது தான். இது வந்து அமெரிக்காவோட காங்கிரஸ் சபை அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரி நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்குமான பிரச்சனைகள் வந்துச்சுன்னா பிரசிடென்ட்டோட பவரை மட்டும் பயன்படுத்தி நாளைக்கு ஒரு போரை இவங்க மேலே அனௌன்ஸ் பண்ண முடியுமா? ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவோட மிலிட்டரியை கொண்டு போயிட்டு நேட்டோ விசஸ் ரஷ்யான்ற பிரச்சனையை நிறுத்த முடியுமான்னு பார்த்தோன்னா அவங்களோட பதில் என்ன தெரியுமா? முடியாது. சுப்ரீம் பவர், சுப்ரீம் டெசிஷன் எடுக்கக்கூடிய அந்த முக்கியமான போர் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கக்கூடிய பவர்ன்றது பிரசிடென்ட்டுக்கு மட்டும் கிடையாது. காங்கிரஸ் சபை கிட்ட ஃபார்மலா ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சு அதை காங்கிரஸ் சபையில் டிஸ்கஸ் பண்ணி அந்த ஓட்டிங் மூலயமா வரக்கூடிய முடிவுகளை மையப்படுத்தி தான் ஒரு போரை நம்ம தொடுக்கணுமா, நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு நாடு மேலே ரஷ்யா நாளைக்கு கை வச்சாங்கன்னா அதுக்கு நம்ம எப்படி பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த முடிவுகளை எடுக்கப்படும். ஸோ நேட்டோவில் ஒரு நாட்டை அடித்தா எல்லா நாடும் வந்துரும்ன்றது நடைமுறைக்கு கொஞ்சம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அவங்களோட டாக்டரின் அப்படி இருக்கலாம், நேட்டோவோட சட்டத்திட்டங்கள் அப்படி எல்லாமே இருக்கலாம். ஆனால் இண்டிவிஜுவலாக நேட்டோவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் வெவ்வேறு ரூல்ஸ் ஆனது இருக்குது. இது அமெரிக்காவோட அந்த ஒரு இது மட்டும்தான். ஸோ பிரசிடென்ட்டோட பவரை பயன்படுத்தி நாளைக்கு வந்து ரஷ்யா இப்போ ஒன்றாம் தேதி அடிக்கிறாங்கன்னு வைங்க, எந்த மாதம் எந்த தேதிலாம் வேணாம், ஒரு மாதத்தோட ஒன்றாம் தேதி போலாண்டு அடிக்கிறாங்கன்னா மூணு இல்லை நாலு தேதிகளுக்குள்ள அமெரிக்காவோட ஒரு குறிப்பிட்ட அளவு சோல்ஜர்ஸை, குறிப்பிட்ட அளவு நேவல் ஃபோர்ஸை, குறிப்பிட்ட அளவுக்கு ஏர்ஃபோர்ஸை பிரசிடென்ட்டால் அனுப்ப முடியுமே தவிர ரெண்டு மாசத்துக்கு தான் ஒரு ஆள் அங்கே ஹோல்ட் பண்ண முடியும். காங்கிரஸ் சபையில் இந்த போரை அறிவிக்காம விட்டுட்டாங்க, இல்லை அதுக்கான தீர்மானம் தோத்துருச்சுன்னா அறுபது நாள் கழிச்சு இவங்க மூட்டை முடிச்சோடு கிளம்பி வந்துதாகணும். இதில் நாற்பது நாள் வித்ட்ராவல் பீரியட்னு ஒன்று இருக்குது. அந்த குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம்குள்ளே அவங்க வெளியில் வந்துதாகணும் காங்கிரஸ் சபையோட அப்ரூவல் இல்லைனா. ஸோ இவ்வளவு நாள் நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், நேட்டோவோட ஒரு நாட்டு மேலே கையை வச்சா ஒட்டுமொத்த நேட்டோவும் உடனடியாக போருக்கு வந்துடும், அடுத்த நாளே போருக்கு போயிடும்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருக்க விஷயங்கள் அந்த அளவுக்கு உண்மை கிடையாது. ஆக்சுவலாக இதை நான் வந்து நிறைய நல்லா பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இதை பேசணுன்றது கொஞ்சம் கரெக்டான விஷயமா இருக்குது. இப்போ நடைமுறை கூட ஒத்துப்போகிற ஒரு விஷயமா இருக்கும். நேட்டோவில் இன்னும் நிறைய சட்டத்திட்டங்கள், நிறைய நடைமுறை சிக்கல்களும் இருக்குது. இப்போ நாளைக்கு இவங்க லித்வேனியாவையோ லாத்வியாவையோ இல்லை போலாந்தையோ இந்த மாதிரி நேட்டோவில் இருக்கக்கூடிய முக்கியமான நாட்டை யாராச்சும் அடிச்சாங்கன்னா டேரெக்டான ஒரு கான்ஃப்ளிக்ட் அந்த இடத்துல வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் கூட கிடையாது, ரொம்பவே கம்மி தான். காரணம், ஜோ பைடனே ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருப்பாரு, இன்கேஸ் நேட்டோவோட கண்ட்ரியை யாராச்சும் அட்டாக் பண்ணிட்டாங்க, ரஷ்யாவே அடிக்கிறாங்கன்னா அப்போ இந்த ஆர்டிகல் ஃபைவ் வந்து ஆக்டிவேட் ஆகிடுமான்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு, ரஷ்யாவை இப்போ நேட்டோ போயிட்டு அடிக்க ஆரம்பிச்சது, இல்லை நேட்டோவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேர்ந்து போய் அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது மூணாம் உலகப் போரில் தான் முடியும். அப்படி மூணாம் உலகப் போரில் முடியிறப்போ அது இந்த உலகத்துக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உலகத்தை அழிவுலேருந்து காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், வேர்ல்டு வார் த்ரீ வராமல் இந்த இடத்துல நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. காங்கிரஸ் சபையை பொறுத்த வரைக்கும் உலகத்தோட முக்கியமான முப்பது நாடுகள், அதுலேயும் டாப் ஃபைவ் நாடுகள் எல்லாமே உலகத்தோட முக்கியமான ஜிடிபியை கொண்ட நாடுகள். அப்படிப்பட்ட நாடுகளை எடுத்துகிட்டு போய் ஒரே போரில் ஒரு நாட்டுக்கிட்ட பணியை வைக்க மாட்டாங்க. அந்த நாடுகளை அணு ஆயுதங்களை கொண்டு அழிக்கிறதுக்கும் முயற்சி பண்ண மாட்டாங்க. இதில் நேட்டோவோட நியூக்ளியர் டாக்டரின்லாம் நிறைய சிக்கல்களானது இருக்குது. இப்போ அமெரிக்கா வந்து நிறைய இடங்கள்ல அவங்களோட நியூக்ளியர் வெப்பன்ஸை நேட்டோ நாடுகளில், அணு ஆயுதங்கள் அல்லாத நேட்டோ நாடுகளில் அமெரிக்காவோட வெப்பன்ஸை வச்சுருக்காங்க. அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் நாளைக்கு இன்கேஸ் ஒரு நியூக்ளியர் ஸ்ட்ரைக் ஆனது நடந்தாலும் அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் நேட்டோவுக்கு நிறைய கட்டங்கள்ல அவங்க பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு நாட்டை அடிச்சது இன்னொரு நாடு மொத்தமாக போருக்கு வந்துருன்றது நான் கேட்கறதுக்கு நல்லா இருந்தாலும் அது எதுவுமே ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது. அதுக்குன்னு நேட்டோ ரஷ்யாவை அடிக்கிறப்போ இல்லை ரஷ்யா நேட்டோவை அடிக்கிறப்போ மற்ற மெம்பர் ஸ்டேட்ஸ் எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களான்னு பார்த்தோன்னா மிலிட்டரி வைஸ் அசிஸ்டன்ஸ்ன்றது இன்கேஸ் நாளைக்கு போலாந்துக்கு ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஏன்னா போலாந்தை ஒரு எக்ஸாம்பிளாவே நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வந்துருச்சுன்னா அந்த நாடு போலாந்து வந்து அமெரிக்கா சொன்ன மாதிரி நாங்களே பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக மிலிட்டரி அசிஸ்டன்ஸ்ன்றது கொடுக்கப்படும். இன்கேஸ் போலாந்தே வந்து நாளைக்கு இல்லை உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும்னாங்கன்னா அவங்களோட நாடோட சட்டத்திட்டத்தில், நேட்டோவோட சட்டத்திட்டம் இருக்கட்டும், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பிரைமரியான அந்த கான்ஸ்டியூஷன் இருக்குல்ல, அந்த சட்டத்திட்டத்தில் இந்த மாதிரி அமெரிக்காவில் இருக்க மாதிரி சில நடைமுறை சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அந்த நாட்டால் நேட்டோ சார்பாக ஒரு முழு நேர போருக்கு போக முடியாது. இவ்வளோதான். ஸோ இதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட பேசணும்னு. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.